வணக்கம், இது உங்கள் Tamil Trends. என்னை கொன்றிருக்கலாமே, கண்ணீருடன் கர்ப்பிணி. இன்னும் நீங்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. அரசு மருத்துவமனையில் H I V பாதித்த ரத்தம் ஏற்றப்பட்டதால் பாதிக்கப்பட்ட அப்பாவி கர்ப்பிணி பெண் கண்ணீருடன் நியாயம் கேட்டுள்ளார். எந்த தவறுமே செய்யாமல் ஒரு குடும்பமே அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் சிலர் செய்த தவறால் சோகத்தின் எல்லைக்கு சென்றுள்ளனர். சிவகாசியைச் சேர்ந்த ஒருவர் வெளிநாடு செல்வதற்காக தனியார் மருத்துவமனையில் உடல் பரிசோதனை செய்த போது எச்ஐவியால் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் கடந்த முப்பதாம் தேதி சிவகாசி அரசு மருத்துவமனையில் அவர் ரத்த தானம் செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரது ரத்தம் யாருக்கு செலுத்தப்பட்டது என்ற பட்டியலை எடுத்து பார்த்தபோது சாத்தூர் அரசு மருத்துவமனையில் எட்டு மாத கர்ப்பிணி ஒருவருக்கு ரத்தம் செலுத்தப்பட்டிருப்பது தெரிய வந்தது. உடனடியாக அப்பெண்ணின் ரத்த மாதிரிகளை எடுத்து ஆய்வு செய்த போது அவர் எச்ஐவியால் பாதிக்கப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டது. முதற்கட்ட விசாரணையில் சிவகாசி அரசு மருத்துவமனை ரத்த வங்கி ஒப்பந்த ஊழியர் செய்த தவறினால் தவறு நிகழ்ந்ததாக விருதுநகர் மாவட்ட மருத்துவ நலப்பணி இணை இயக்குநர் மனோகரன் கூறியுள்ளார். கடந்த முப்பதாம் தேதி வெளிநாடு செல்ல இருந்த நபர் ரத்த வங்கியில் சோதனை செய்த போது உடல்நிலை சீராக இருப்பதாக அந்த ஊழியர் தெரிவித்ததாலேயே தவறு நிகழ்ந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் மருத்துவமனை தொழில்நுட்ப வல்லுநரான ஒப்பந்த ஊழியர் வளர்மதி பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் மேலும் இரண்டு ஒப்பந்த ஊழியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இரத்த பரிசோதனை செய்யப்பட்ட உபகரணங்கள் சோதனை செய்யப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ள மனோகரன் இது தொடர்பாக பல்வேறு தரப்பினரிடம் விசாரணை நடத்தப்படுவதாக கூறியுள்ளார். மனோகரன் இவ்வாறு கூறுகையில் இதற்கு மாறாக விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவமனை அலுவலர் பிரகலாதன் மற்றொரு தகவலை தெரிவிக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிவகாசி அரசு மருத்துவமனை அலுவலராக இருந்தபோது வெளிநாடு செல்ல இருந்த அந்த நபரின் ரத்தத்தை பரிசோதனை செய்ததில் அவருக்கு H I V பாதிப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறுகிறார். இந்த விவகாரத்தை சம்பந்தப்பட்ட நபரிடம் நேரடியாக தெரிவிக்காமல் முறைப்படி மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு துறைக்கு தகவல் தெரிவித்ததாகவும் இந்த விவகாரத்தை அந்த துறை முறையாக கையாளவில்லை என்றும் குற்றம் சாட்டுகிறார். நடந்த தவறுக்கு யார் பொறுப்பு என்ற கேள்வி எழும் அதே நிலையில் இந்த சம்பவம் பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தை மீளா துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் பேசும் பொழுது, இனிமேல் நான் அரசை நம்பவில்லை, எனக்கு அனைத்து கட்சியினரும் உதவ வேண்டும், நான் ரொம்ப அழுது விட்டேன், தற்போது என்னிடம் அழுவதற்கு கண்ணீர் கூட இல்லை, நாங்கள் ஏன் இதை கேவலம் என நினைக்க வேண்டும், நாங்கள் தவறு செய்யவில்லை, நானும் எனது மனைவியும் நல்லவர்கள், நாங்கள் தலை குனிய வேண்டிய அவசியமில்லை, எனது போராட்டம் வெல்ல மக்கள் உதவ வேண்டும் என்று கலங்கிய கண்களுடன் மன வலிமையாக கூறுகிறார். அவரை தொடர்ந்து பேசி கர்ப்பிணி பெண், எனக்கு மீண்டும் ஒரு இரத்த சோதனை செய்தனர், எதற்காக என்று கேட்டபோது வழக்கமாக எடுப்பதுதான் என்றனர். பின்னர் எனது கணவருக்கு இரத்த சோதனை செய்தனர். பின்னர் என்னிடம் வந்து ரத்தத்தில் கிருமி இருக்கிறது என்றனர். நான் மனம் உடைந்து விட்டேன். நான் சிறு வயதிலிருந்து ஒரு ஊசி கூட போட்டதில்லை. எனக்கு இந்த நோய் தொற்று ஏற்பட காரணம் அரசுதான். என்னை மற்றவர்கள் ஒதுக்கி வைப்பது போல எனக்கு தெரிகிறது. இந்த ரத்தத்தை கொடுத்து அரசு என்னை கொல்லாமல் கொன்றுவிட்டனர். இதற்கு என்னை அரசு கொலையே செய்திருக்கலாம் என்று அழுகிறார். இது போன்ற அலட்சியங்கள் இரு உயிர்களை கொல்லும் வகையில் அமைந்துள்ளதோடு அவர்களின் குடும்பத்தையே பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளதற்கு யார் பொறுப்பு என்ற கேள்வி மேலோங்கியுள்ளது.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.